அவசரப்பட்டு பர்சனல் லோன் வாங்கிவிட்டீர்களா? 375 ரூபாய் கட்டினால் ரத்து செய்யலாம். ஆர்பிஐ கொடுக்கும் கூலிங் ஆஃப் வசதி. இந்தியாவில் கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஆர்பிஐ அறிவித்துள்ளது. நீங்கள் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள சட்ட ரீதியான ஒரு சிறிய கால அவகாசம் உள்ளது. இதைத்தான் கூலிங் ஆஃப் பீரியட் என்று கூறுவார்கள். இது மிக குறைந்த செலவில் கடனை ரத்து செய்ய அதிக வாய்ப்பு உதவுகிறது என்று ஆர்பிஐ கூறியுள்ளது. கூலிங் ஆஃப் காலம் என்பது உங்கள் தனிநபர் கடன் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது உங்கள் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்ட உடனேயே தொடங்குகிறது. பொதுவாக இது கடன் வழங்குனரை பொறுத்து ஒரு நாள் முதல் 14 நாட்கள் வரை இருக்கும். இந்த காலக்கெடுவுக்குள் நீங்கள் உங்கள் முடிவை மாற்றிக்கொண்டால் கடுமையான அபராதங்கள் அல்லது அதிகப்படியான கூடுதல் செலவுகளின்றி கடனை தூய்மையாக ரத்து செய்யலாம். இந்த கால அவகாசத்திற்கு நீங்கள் கடனை கைவிட விரும்பினால் கடன் வாங்கும் நிறுவனத்திற்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தால் போதுமானது. அனைத்து தனிநபர் கடன்களும் இந்த கூலிங் ஆஃப் காலம் கட்டாயமில்லை என்றாலும் டிஜிட்டல் கடன்களுக்கு ஆர்பிஐ கடுமையான விதிகளை கொண்டுள்ளது. ஆப் மூலம் டிஜிட்டல் முறையில் கடன் வாங்கியிருந்தால் கடன் வழங்குநர்கள் ஒவ்வொரு கடன் வாங்குவோருக்கும் குறைந்தபட்சம் ஒரு நாளாவது கூலிங் ஆஃப் காலத்தை வழங்க வேண்டும். இந்த கால அவகாசம் கடன் ஒப்புதல் அல்லது பணம் விநியோகிக்கப்பட்ட உடனேயே துவங்குகிறது. அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய இது ஒரு முக்கிய பாதுகாப்பான காலமாக அமைந்துள்ளது. கூலிங் ஆஃப் காலத்தில் இப்போது நீங்கள் கடனை ரத்து செய்ய முடிவு செய்தால் நீங்கள் வாங்கிய கடன் முழுவதையும் திரும்ப செலுத்த வேண்டும். நீங்கள் கடனை பயன்படுத்திய அந்த ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே கணக்கிடப்பட்ட வட்டியையும் செலுத்திட வேண்டும். கடனை ரத்து செய்தால் வேறு எந்த ஒரு கடனை முன்கூட்டியே முடிப்பதற்கான அபராதம் விதிக்கப்படாது. கூலிங் ஆஃப் காலத்தில் ரத்து செய்தாலும் கடன் வழங்குநர்கள் நியாயமான ஒரு முறை ப்ராசஸிங் கட்டணம், அதாவது ஒன் டைம் ப்ராசஸிங் ஃபீஸை வசூலிக்கலாம். இந்த கட்டணம் அவர்களின் நிர்வாக செலவுகளை ஈடுகட்ட மட்டுமே பயன்படுத்தப்படும். இந்த கட்டணம் உங்களுக்கு வழங்கப்பட்ட முக்கிய தெளிவான குறிப்பிட்டிருக்க வேண்டும். வெளிப்படைத்தன்மைக்காக இந்த அறிக்கையை நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். காலத்தில் டிஜிட்டல் கடன் வழங்குநர்கள் உங்கள் தொலைபேசியில் உள்ள அத்தியாவசியமற்ற தரவை அணுக முடியாது என்று ஆர்பிஐ கடுமையான விதிகளை விதித்துள்ளது. உங்கள் தனியுரிமையை பாதுகாக்க தொடர்புகள், புகைப்படங்கள் அல்லது செய்திகள் போன்ற தனிப்பட்ட விவரங்களை அவர்கள் தவறாக பயன்படுத்துவதை தடுக்கிறது. இந்த மறுபரிசீலனை காலத்தில் இது ஒரு கூடுதல் பாதுகாப்பாகும்.